யாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சரி இன்றைக்கி காட்டில் தட்டு எடுத்துகிட்டு போகலாம் மாட்டுக்குன்னு சொல்லிட்டு நான் வந்திருந்தேன். அந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு குருவி கூடு ஒன்று பார்த்தேன். அந்த கூட்டில் பாருங்கள், ப்ளூ கலரில் ஒரு நாலஞ்சு முட்டை இருந்துச்சு உள்ள கூட்டுக்குள்ளே. சரி இந்த தட்டில் கூடு கட்டுறதுன்னு தட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் அந்த தட்டை மட்டும் தனியாக ஓரமாக ஒதுக்கி விட்டுட்டு மீதி இருக்கிற தட்டெலாம் அறுத்துட்டு இருந்தேன். அறுத்துட்டு நானும் பார்த்தேன், உள்ளே அந்த முட்டையை பார்க்க செம்ம அழகாக இருந்துச்சு, கலர் சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த குருவி பார்த்தீங்கன்னா உள்ளே சோளக்காட்டுக்குள்ளே உக்காந்துட்டு ரெண்டு குருவியும் உட்காந்து கத்திட்டு இருந்துச்சு. அதை கத்துறதை பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சுங்க. ஏன்னா அந்த குருவி கூட இருந்ததை நான் முன்னாடியே பார்த்துருந்தேன் அப்படின்னா இந்த இருக்கிற தட்டெல்லாம் விட்டுட்டு வேறு பக்கம் போய் எடுத்திருப்பேன். அது ரெண்டும் உள்ளே காட்டில் உட்காந்து கத்திட்டு இருந்துச்சுங்க. சரி நம்ம தட்டெல்லாம் அறுத்துட்டோம், நம்ம அருவாளை கொண்டு வந்து நம்ம சைக்கிளில் வச்சுட்டு போய் தட்டெல்லாம் எடுத்து கத்தை கட்டி சைக்கிள் வச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு நானும் காட்டுக்குள்ளே போய் அறுத்து போட்டு தட்டிலே இருந்து ஒரு நாலு தட்டு உருவி கீழே போட்டு அதிலேயே கத்தியை கட்டி தூக்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு நானும் தூக்கிட்டு வந்துட்டேங்க. நம்ம வந்துட்டு கயிறு எடுத்துகிட்டு போகிறதுனால தட்டிலேயே கட்டி தூக்கிட்டு வரோம். இந்த மாதிரி தாங்க டெய்லியும் வாழ்க்கை போகுது. அடுத்த தட்டில் எடுத்து சைக்கிள் வச்சுட்டு காட்டில் ஒரு வெண்ணஞ்செடி பார்த்தேன், சோளக்கோட்டைக்குள்ளே முளைச்சிருந்துச்சி. சரி வெண்டைக்காய் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, மூளை வளர்ச்சிக்கும் அறிவு திறனுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு அளந்து ஒரு வெண்டைக்காயை பொறிச்சு, நம்ம பைப்பில் தண்ணி வரல, அதனால் நம்ம டிஷர்ட்லேயே எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அந்த சோனையெல்லாம் போன வாட்டி சாப்பிட்டு பார்க்கலான்னு சாப்பிட்டு பார்த்தேங்க. கடித்து சாப்பிடும்போது நல்லா இனிப்பாக இருந்துச்சு காய். எந்த ஒரு மருந்தும் நம்ம போடலை. சோளக்கட்டுக்குள்ளே அது தன்னை போல் முளைச்சிருந்துச்சி, விதை எதுவும் போடலை. சோளத்தை ஏதோ ஒரு விதை இருந்திருக்கும் போல், அதிலேருந்து உளுந்து முளைச்சிருக்குதுங்க. நானும் கடித்து சாப்பிட்டேன், நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு வெண்டைக்காலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திட்டீங்கன்னா நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் காட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்.